வணக்கம். நாட்டின் தேசிய பாதுகாப்பில் அச்சுறுத்தல் இருப்பதாக நாமல் தெரிவித்திருக்கிறார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். நாட்டின் பாதுகாப்புக்கு குறைந்த அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் எனவும் அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்களே அரங்கேறியுள்ளதாக நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருக்கிறார். நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை சுட்டிக்காட்டி நாமல் ராஜபக்ச இன்று நாடாளுமன்றம் அமர்வில் உரையாற்றியிருந்தார். மேலும் இன்றைய தினம் நீதிமன்றத்திற்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கும் செயற்பாடு என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இதேபோல் அண்மையில் மன்னார் நீதிமன்றத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நினைவுபடுத்தியிருந்தார். இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டிற்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அழைக்க முடியும் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாட்டிலே முதலீடுகளை முன்னெடுத்த முதலீட்டாளர்களும் இடைநடுவே திட்டங்களை கைவிட்டு சென்றுள்ளதாகவும் நாமல் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையையும் பாதிக்கும் என குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை தேர்தலின் போது வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், எனவே பாதீட்டில் முன்வைத்த விடயங்களையாவது அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். தொடருந்தில் தவறி விழுந்து வெளிநாட்டு பெண் ஒருவர் பலியாகியிருக்கிறார். பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த பொடிமெனிக்கே தொடருந்திலிருந்து தவறி விழுந்து வெளிநாட்டு பெண் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். பதுளை தொடருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறித்த பெண் படம் எடுப்பதற்கு முற்பட்ட நிலையில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் சடலம் பதுளை போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.